சரிங்களா இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை இருபது பேர் கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம பாருங்க பாருங்க இந்த மேடம் நேம் பேட்ச் இல்ல நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டர் நேம் பேட்ச் இல்ல இது எல்லாம் நடந்து டபுள்யூ பி விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க சரி மேடம் இல்ல இல்ல இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்து உடஞ்ச ீங்கிருக்க <laughs> <laughs> இன்னே என்ன பத்துங்க நான் பேஸ்பால்ஸ் ஒரு முறை செய்யலாமா இல்ல நோக்க மாட்டேங்கறேன் சத்தமா நோக்க மாட்டேங்கறேன் அசிட்ட கொண்டு மரினே ட்ரைட்றங்க அசிட்ட இல்லை கொன்னிரப்பங்க இல்ல மேல இருந்து மேல இருந்து ஒரு survey பண்ணி சார் சொல்றார் யார் பெச்சாரே அன்னை இருந்து வந்து பார்த்தது

தண்ணி கேக்குறாங்க பாருங்க தண்ணி கேக்குறாங்க தண்ணி குடுங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க தொடர் நீ கட்டாதீங்க தண்ணி எனர்ஜி என்ன டீ வேஸ்ட் பண்ணுடா தண்ணி குடுங்க அந்த அம்மாக்கு தண்ணி குடுங்க டீ பண்ணுவீங்களா டீ குடுவீங்களா தொட சாஃப்டிங்களா இரு எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க போகர் மத்த எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத அதெல்லாம் அடிச்சிருங்க போனால் பாக்கிறதுக்கு ரசிக்க விட்டாங்க